சாரதாமாக்கு எந்த குறையும் இல்லாம மருமக கீதாவும் பையன் ரமேஷும் நல்லபடியா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஊர்ல அவங்களுக்குன்னு கொஞ்சம் நிலமும் இருந்தது. எல்லார்கிட்ட நல்ல பேரும் இருந்தது. அதனால அவங்க நல்லாவும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்படி சந்தோஷமா இருக்கிற குடும்பத்துல ஒரு நாளைக்கு ரமேஷ் வந்து,
அம்மா, நம்ம நிலத்துல இந்த தடவை ஒரே பயிரை போடலான்னுட்டு இருக்கேம்மா. உன்னோட அபிப்பிராயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு செய்யலான்னு இருக்கேன்.
அதெல்லாம் இருக்கட்டும்பா, உன் மனைவி கீதாவையும் ஒரு தடவை கேட்டியா?
இல்லம்மா, நான் இன்னும் கீதாவை கேட்கல. நீ சொன்னா எல்லாமே சரியாதனமா இருக்கும்.
இங்க பாருப்பா ரமேஷ், இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. உன் மனைவியையும் எல்லாத்துலயும் கலந்து ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கிறது தான் நல்லது. வீட்டுக்கு வந்த மருமகளை நல்லபடியா நம்ம தான் நடத்தணும். கீதாவும் எல்லாத்துலயும் கலந்துக்கிட்டா தானே நல்லா இருக்கும். நீ போய் கீதாவை கூட்டிட்டு வா, அவ என்ன சொல்றான்னுட்டு பாப்பலாம்.
ஆ சரிம்மா.
அப்படி சொல்லிட்டு ரமேஷ் கிச்சனுக்குள்ள போய் கீதாவை கூட்டிட்டு வெளியே வந்தான். என்னங்க என்னை வர சொல்லியிருந்தீங்களாமே? இந்த தடவை பயிறு ஒரே பயிரா போடலான்னு உன் கணவர் தான் சொல்றாரு. உன் அபிப்பிராயத்தையும் நாங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும்ல. ஓ, இதுக்கு தான் கூப்பிட்டீங்களா அத்தை? அவர் என்ன பண்ணாலும் சரியாதான் இருக்கும். ஒரு தடவைக்கு 10 தடவை யோசிச்சு தான் என் கணவர் முடிவெடுப்பாரு. நம்ம நிலத்துல ஒரே பயிர் போடுறது நல்லதானே, நமக்கும் காசு மிச்சம். நல்லா தான் சொல்லியிருக்க கீதா. பாத்தியா ரமேஷ், இதுக்கு தான் உன் மனைவியும் ஒரு தடவை கேட்கலான்னுட்டு சொன்னேன். வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு மரியாதைன்றது கண்டிப்பாக கொடுக்கணும். இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோ. அப்படி சொன்னதுக்கு அப்புறமா ரமேஷ் கிளம்பி நிலத்துக்கு போனாரு. நிலத்துல பயிர்களை நட்டு வச்சாரு. அங்க இருக்க எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மேகம் இருண்டு மழை வரா மாதிரி இருந்தது. இதை பார்த்தோன்னே ரமேஷ்க்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு, கவலையாவும் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரமேஷ் வேற வழி இல்லாம வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாரு. என்னங்க கவலைப்படாதீங்கங்க, நமக்கு எந்த பிரச்சனையும் வராது.
அதுக்கு இல்ல கீதா, இருக்கிற பணம் எல்லாத்தையும் இந்த பயிர்களுக்கே செலவு பண்ணிட்டேனே, அதான்.
ஐயோ, ஏங்க இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்க பயந்து எங்களையும் பயமுறுத்துறீங்க அப்படின்னுட்டு ரமேஷ் கிட்ட கீதா சொல்லிட்டு இருந்தா. திடீர்னு பார்த்தா மேகங்கள் இருண்டு ஜோன்னு மழை பெய்ய ஆரம்பிச்சுது. மழை ரொம்ப தொடர்ந்து பெய்யவும் அது வெள்ளமாவும் மாறுச்சு. வெள்ளத்துல ரமேஷோட பயிர்கள் எல்லாமே நாசமாயிடுச்சு, நஷ்டம் ஏற்பட்டுடுச்சு. இதனால ரொம்பவும் டென்ஷன் ஆனாரு ரமேஷ். அந்த டென்ஷன்லேயே அவருக்கு பக்கவாதமும் வந்துருச்சு. ரமேஷ் படுத்த படுக்கையா ஆயிட்டாரு. அவரோட இந்த நிலைமைய நினைச்சு கீதாவும் ரமேஷ் அம்மாவும் ரொம்ப அழுதாங்க. ஐயோ கடவுளே, என் பிள்ளைக்கு இந்த நிலைமையா வரணும். அன்னைக்கு மட்டும் அவன் கேட்டபோது நான் வேணான்னு சொல்லியிருந்தேன்னா இந்த பயிர்களை நட்டு வச்சிருக்கவே மாட்டான். என்னால என் புள்ள கஷ்டப்படுறான். இப்ப எங்க வீடே இப்படி மாறிடுச்சே.
என்னோட கணவர் யாருக்கும் எந்த கெடுதியையுமே நினைக்கல. அப்படிப்பட்ட நல்லவருக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யற அவருக்கு போய் இந்த நிலைமை வந்துருச்சே. கடவுளே, எங்களுக்கு ஏன் இந்த நிலைமையை கொடுத்த? நீ தான் அவரை காப்பாத்தணும். அப்படி ரமேஷை நினைச்சு அழுதாங்க கீதாவும் ரமேஷோட அம்மாவும். அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு வாரம் கழிச்சு அவங்க வீட்டோட நிலைமையே ரொம்ப மாறிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கு வீட்டில் மல்லிகை சாமான் கூட இல்லாம ரொம்பவும் கஷ்டப்பட ஆரம்பிச்சாங்க. அதை நினைச்சு கவலைப்பட்ட ரமேஷோட அம்மா, கீதா, வீட்டில் அரிசி இருக்குல்ல? அத்தை, வீட்டில் அரிசி மட்டும்தான் அத்தை இருக்கு, வேற எந்த மல்லிகை சாமானும் இல்லை. இப்ப என்ன அத்தை நம்ம பண்ண போறோம்? எதுக்கும் கவலைப்படாத கீதா, நம்ம நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்கோம். நம்ம இப்ப ஆபத்துல இருக்கும் போது யாராவது உதவி செய்ய மாட்டாங்களா என்ன? நான் போய் பக்கத்து வீட்டு பாரிஜாத்தம் கிட்ட கொஞ்சம் உதவி கேட்டுட்டு வரேன், நீ இங்கே இரு. அப்படி சொல்லிட்டு சாரதா அம்மா பக்கத்து வீட்டு பாரிஜாத்தத்தை பார்க்க போனாங்க. சாரதா அம்மா வரதை பார்த்தோன்னே கையில இருந்த காசை ஒளிச்சு வச்சாங்க பாரிஜாத்தம். அதுக்கப்புறம் பாரிஜாத்தம் சாரதா அம்மா கிட்ட இப்படி கேட்டாங்க, என்ன சாரதா, இப்பதான் என் வீட்டுக்கு வழி தெரிஞ்சுதா? என்ன இவ்வளவு தூரம்? நான் வரலனாலும் நீ எப்பயும் என் வீட்டுக்கு வந்துகிட்டு தானே இருக்க பாரிஜாத்தம். ஏதாவது உதவி கேட்டுட்டு வருவியே. நானும் பதில் உதவி கேட்டுதான் உன்னை தேடி உன் வீட்டுக்கு வந்திருக்கேன். என்னது உதவியா? என்ன உதவி? யாருக்கு உதவி? அப்படின்னு பாரிஜாத்தம் சொன்னதோ சாரதா அம்மாக்கு ரொம்ப கவலையா இருந்தது. வாயை விட்டே கேட்டுடுவோன்னுட்டு பைசா வேணுன்றத கேட்டாங்க சாரதா அம்மா. வாயை விட்டே கேட்டுடுறேன். என் பையனுக்கு தெரியும்ல, பக்கவாதம் வந்துருச்சு. இந்த வெள்ளத்துல பயிரெல்லாம் போயிடுச்சு. வீட்டுல மல்லிகை சாமான் கூட இல்ல. கொஞ்சம் காசு கொடுத்து உதவி பண்ணனா ரொம்ப நல்லா இருக்கும் பாரிஜாத்தம். என்ன பணம் என்ன மரத்துலயா காய்க்குது உங்களுக்கு? என் வீட்டு நிலைமை கூட தான் சரியில்லை, எனக்கும் கஷ்டம் இருக்கதா செய்யுது. என்னால இப்ப உதவி செய்ய முடியாது. என்ன பாரிஜாத்தம் இப்படி சொல்லிட்ட? கொஞ்சம் உதவி செய் பாரிஜாத்தம். இங்க பாருங்க சாரதா, என்னோட கணவர் வர நேரம் ஆச்சு. நீங்க வேற புரிஞ்சுக்காம இங்கேயே நின்னுட்டு இருக்கீங்க. அதான் காசு இல்லைன்னு சொல்லிட்டேல, காசு காசுன்னெல்லாம் இங்க வராதீங்க. முதல்ல இங்க இருந்து உங்க வீட்டுக்கு கிளம்புங்க, போங்க சாரதா அப்படின்னு பாரிஜாத்தம் சொன்னதோ சாரதா அம்மாக்கு ரொம்பவும் கவலையா இருந்தது. வேற ஒருத்தவங்க வீட்டுக்கு போய் உதவி கேட்கலான்னு சாரதா அம்மா போனாங்க. அங்க போனாலும் அவமானம் தான். இன்னொன்னு ஒருத்தர்கிட்ட போய் உதவி கேட்டா அவரும் சாரதா அம்மாவை அவமானப்படுத்தி தான் அனுப்புனாரு. யாருமே உதவி செய்யல சாரதா அம்மாக்கு. நொந்து போன சாரதா அம்மா கவலையோட வீட்டுக்கு போனாங்க. அவங்களுக்கு பார்த்ததும் கீதா புரிஞ்சுக்கிட்டா. எனக்கு தெரியும் யாருமே உதவி செஞ்சிருக்க மாட்டாங்கன்னுட்டு. உங்க கண்ணில் வர கண்ணீரை பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிட்டேன். இப்ப நம்ம என்ன பண்றது கீதா? இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சே நமக்கு. என் பையனுக்கு வைத்தியம் பார்க்க கூட என்கிட்ட காசு இல்லை. வீட்டை நம்ம எப்படி நடத்த போறோம், என்ன பண்ண போறோம்னு நினைச்சாலே ரொம்ப கவலையா இருக்கு கீதா.
ஒண்ணுமே புரியல எனக்கு. அழதா செய்யணும். கவலைப்படாதீங்க அத்தை, அந்த வெள்ளம் நம்ம பயிர்களை தான் நாசம் செஞ்சுது. ஆனா நம்மளோட நிலம் நம்ம கிட்ட தானே இருக்கு. அத கொஞ்சம் நினைச்சு பாருங்க அத்தை. என்ன சொல்ல வர கீதா? இப்ப நம்ம விவசாயம் பண்ணலாம் நான் சொல்ல வர? பெண்கள் நினைச்சா சாதிக்க முடியாதது எதுவும் இல்ல அத்தை. ஆனா நம்ம கிட்ட விதைகள் வாங்கி போட கூட காசு இல்லையே கீதா, அதுக்கு என்ன பண்ண போறோம்? இந்த அவரு ஒரே பயிறு ஒரே விதைகளை தானே போட்டாரு. பயிறு சரியா வளரல, வெள்ளம் வந்துருச்சு. ஆனா விதை உள்ள தானத்தை இருக்கும். நம்ம முதல்ல நிலத்தை தோண்டி பார்ப்போம், ஏதாவது வழி பிறக்கும். கடவுள் கண்டிப்பா வழி காட்டுவார். அவர் மேல மொத்த பாரத்தையும் நான் போடுறேன். சரிம்மா, நீ சொல்றதோ கரெக்ட் தான், வா போலாம். அப்படி மாமியாரும் மருமகளும் அவங்க நிலத்துக்கு போனாங்க. நிலத்துல என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க. அப்படி அவங்க தோண்டிக்கிட்டு இருக்கும் போது ஒரு இடத்துல பலாக்காய் கிடைச்சது அவங்களுக்கு. அந்த பலாக்காயை பார்த்ததும் சரோஜா அம்மா, அட நிலத்துல இருந்து பலாக்காய் வருதா, ஆச்சரியமா இருக்கே. எனக்கும் அதான் ஆச்சரியமா இருக்குத. ஒரு தடவை இதை பார்க்கலாம் இருங்க. இங்க வேண்டாமா, நம்ம வீட்டுக்கு இதை எடுத்துட்டு போய் அங்க பார்க்கலாம் அப்படின்னு சாரதா அம்மாவும் கீதாவும் அந்த பலாக்காயை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போனாங்க. அதை பிரிச்சு பார்த்தாங்க, கட் பண்ணி பார்த்தாங்க. பார்த்தா அதுல எதுவும் இல்லை. அப்ப சாரதா அம்மா, ஆச்சரியமா இருக்கு, இதுல எதுவுமே இல்லை, பூமியில இது எதுக்கு தான் இருக்கும், ஒன்னும் புரியல எனக்கு. ஆமா அத்தை, எனக்கு கூட அதே சந்தேகம்தான். இப்படி சாரதா அம்மாவும் கீதாவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பெட்ல படுத்துட்டு இருந்த ரமேஷ் பசி இருக்குதுன்னுட்டு கத்த ஆரம்பிச்சாரு. அதை கேட்டோன்னே, அத்தை அவருக்கு பசிக்குது போல, வீட்டில் அரிசியை தவிர எதுவும் இல்லை, இப்போ என்ன பண்றது? அந்த அரிசியில அவனுக்கு கஞ்சி காய்ச்சி கொடுத்துருமா, வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அந்த பலாக்காயிலிருந்து சாப்பாடு எல்லாம் வந்தது. அதை பார்த்து மாமியாரும் மருமகளும் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. ஷாக் ஆகி நின்றாங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு கொண்டு போய் ரமேஷ்க்கு ஊட்டி விட்டா கீதா. அதுக்கப்புறம் மாமியாரும் மருமகளும் அந்த பலாக்காய ஆச்சரியப்பட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இது சாதாரணமான பலாக்காய் இல்ல அத்தை. ஆமா கீதா, இது சாதாரணமான பலாக்காய் இல்ல. நம்ம கஷ்டத்தை பார்த்து கடவுள் தான் இதை அமைச்சிருக்காரு நம்ம கிட்ட. இப்ப என்னத்த பண்றது நம்ம? முதல்ல இந்த பலாக்கா கிட்ட நமக்கு தேவையான எல்லாத்தையும் சொல்லுவோம், அதுல இருந்து வருதான்னுட்டு பாப்போம், அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம் அப்படின்னு சாரதா அம்மா அவங்களுக்கு தேவையானது, வீட்டுக்கு தேவையானது எல்லாத்தையும் அந்த பலாக்கா கிட்ட சொன்னாங்க. பலாக்கால இருந்து அவங்க கேட்ட எல்லாமே வந்தது. அதை பார்த்தா ஆச்சரியப்பட்டாங்க மாமியாரும் மருமகளும். இதை பார்த்த சாரதா அம்மாக்கு ஒரு யோசனை ஒண்ணு வந்தது. அம்மாடி கீதா, இந்த பலாக்காயை பார்க்கும்போது எனக்கு ஒரு சூப்பரான ஐடியா ஒன்று தோணுது. இப்பெல்லாம் பலாக்காய் பிரியாணியை தான் எல்லாரும் விரும்பி சாப்பிட்றாங்க. நம்ம கூட பலாக்காய் பிரியாணியை பண்ணலாம், என்ன சொல்ற? இது நல்ல ஐடியாவா தோணுது. நம்மளும் நல்ல லாபத்தையும் பார்க்கலாம் கீதா. அதுவும் வேற இல்லாம பிரியாணிலாம் எல்லாரும் ருசிச்சு சாப்பிடுவாங்க.
ஆமா அத்தை, ரொம்ப நல்ல யோசனை. முதல்ல அதை பண்ணுவோம். கீதா, இந்த பலாக்காய பத்தி யார்கிட்டயும் நம்ம சொல்லக்கூடாது, புரிஞ்சுதா? யார்கிட்டயும் சொல்ல வேணாம் அத்தை, இத நம்ம கிட்டே வச்சுக்கலாம், இதுதான் நமக்கு நல்லது. அப்படி அந்த மாமியாரும் மருமகளும் அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே பலாக்கா பிரியாணிய ஆரம்பிச்சாங்க. அக்கம் பக்கத்து ஊர்ல இருந்து எல்லாம் கேள்விப்பட்டு கூட அவங்க பிரியாணிய வந்து வாங்கி சாப்பிட்டாங்க. மெல்ல மெல்ல அவங்க கடை அந்த ஊர் முழுக்க ஃபேமஸ் ஆகி நல்ல லாபத்தை பார்த்தாங்க மாமியாரும் மருமகளும். வியாபாரம் நல்லா பெருக ஆரம்பிச்சு மாமியார் மருமக கையில நிறைய பணமும் வந்தது. பாத்தியா கீதா, எத்தனை பேருக்கு உதவி செஞ்சதுனால நமக்கு கூட கடவுள் உதவி செஞ்சிருக்காரு பாரு. அதான் நல்லது நினைச்சா நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த காசை வச்சு ரமேஷ்க்கு நம்ம எப்படியாவது வைத்தியம் பண்ணணும் கீதா. ரமேஷ் மட்டும் சரியாயிட்டானா அதுவே எனக்கு சந்தோஷம்தான் கீதா. ரொம்ப சந்தோஷம் த. எங்க ஏழ்மையிலேயே இருந்துருவோமோன்னு ரொம்ப கவலைப்பட்டேன். இவரை எப்படி நம்ம தேத்த போறோம்னு கவலைப்பட்டேன். இப்ப எல்லாம் மாறிடுச்சு த. அவர் சீக்கிரமா குணமாயிட்டா போதும். ஆமாமா, எல்லாம் அந்த கடவுளோட அருள் தான். அப்படி அந்த காசை வச்சு மாமியாரும் மருமகளும் சேர்ந்து ரமேஷ்க்கு வைத்தியம் பார்த்தாங்க. கொஞ்ச நாள்லயே ரமேஷ் குணமாகி நார்மலா நடக்க ஆரம்பிச்சாரு. அவர் வழக்கம் போல நிலத்துல போய் எல்லா வேலைகளையும் செய்ய ஆரம்பிச்சாரு. மாமியாரும் மருமகளும் மட்டும் அந்த பலாக்கா பிரியாணி பிசினஸ விடவே இல்லை.
ஏழை அத்தை வெர்சஸ் இரக்கமற்ற ரிச் மருமகள். சாவித்ரிக்கு ஒரே ஒரு பையன் கணேஷ். சின்ன வயசுலயே அவனோட அப்பா செத்து போயிட்டதுனால கணேஷ கண்ணும் கருத்துமா பாத்துக்கிட்டு வந்தா சாவித்ரி. இப்ப கணேஷ் ஒரு சின்ன கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒரு நாள் சாவித்ரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்க காருல ஸ்வப்னா வந்து இறங்குனா. ஐயோ, இவ்வளவு பெரிய காரு இங்க எதுக்கு வந்து நிக்குது? இது யாருக்கா இருக்கும் அப்படின்னு பாத்துக்கிட்டே இருந்தா சாவித்ரி. அந்த கார்ல இருந்து இறங்குன ஸ்வப்னா நேரா சாவித்ரி கிட்ட வந்தா. யாருமா நீ, யாருக்காகமா இங்க வந்திருக்க? கணேஷோட அம்மா நீங்க தானா? ஆ ஆமாமா, கணேஷோட அம்மா நான் தான். அவன் எதனா தப்பு செஞ்சானா அப்படின்னு அவ கிட்ட போனாங்க. அப்போ ஸ்வப்னா கொஞ்சம் பின்னாடி போய், கொஞ்சம் நீங்க தூரமா இருந்து பேசுங்க அப்படின்னு அவங்கள ஒரு மாதிரியா அவ பார்த்தா. சாவித்ரி பயந்துகிட்டே, சொல்லுமா, என் கணேஷ் என்ன பண்ணா? அவன் எதனா தப்பு செஞ்சானா? ஆமா, தப்பு செஞ்சிட்டாரு. இந்த மாதிரி ஒரு ஏழை வீட்டுல பிறந்ததுதான் அவரோட பெரிய தப்பே. நீ என்ன சொல்றனே எனக்கு ஒண்ணுமே புரியலமா, எனக்கு கொஞ்சம் புரியற மாதிரி சொல்லு. சரி, உங்களுக்கு புரியற மாதிரி நான் விஷயத்த சொல்றேன் கேளுங்க. நான் உங்க பையன் வேலை பார்க்குற கம்பெனியில முதலாளி. எனக்கு உங்க பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவருக்கும் என்ன பிடிச்சிருக்கு. ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சுக்கலான்னு நினைக்கிறோம். நாங்க பெரிய பணக்காரங்க. ஆனா இப்படி ஒரு ஏழை வீட்டுல உங்க கூட சேர்ந்து உங்க பையன் இருக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்ல. உங்களை என் சொந்தக்காரங்க பார்த்தா மானமே போயிடும். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, அவரை கல்யாணம் செஞ்சுக்கிட்டு நான் என் கூடவே அவரை கூட்டிட்டு போறேன். அதுக்கு உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும்னாலும் கொடுக்குறேன். இனிமே உங்க பையனை நீங்க மறந்துருங்க. உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும்னு சொன்னீங்கன்னா நான் கொடுத்துட்டு போறேன்.
அப்படின்னு சொன்னா. அவ பேசுனதை கேட்ட சாவித்ரி ஆச்சரியமா அவளை பார்த்தா. ஒரு நிமிஷம் அவளுக்கு என்ன பேசுறதுனே ஒன்னும் புரியல. சொல்லுங்க, உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும்? பெத்த பையனை விக்கிற பாவம் எனக்கு வேணாமா. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும். பெரிய வீட்டுக்கு என் புள்ள மருமகனா ஆக போறான். அதுவும் அவன் ஆசைப்பட்ட பொண்ணோட. எனக்கும் சந்தோஷமாதான் இருக்கு. ஆனா நீ போட்ட கண்டிஷன் தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா பரவாயில்ல, உங்க ரெண்டு பேரோட சந்தோஷத்துக்காக நான் இந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கிறேன். நீ என் பையனை கல்யாணம் செஞ்சுக்கிட்டு அவன் கூட சந்தோஷமா வாழு. நான் தடையாலாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஸ்வப்னா அங்கிருந்து போயிட்டா. கொஞ்ச நேரத்திலேயே கணேஷ் வீட்டுக்கு வந்தான். அம்மா, நீங்க எதுக்கு அவகிட்ட அப்படி பேசுனீங்க? எதுக்கு அவ போட்ட கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டீங்க? அட கோவப்படாத கணேஷ், நீங்க ரெண்டு பேரும் ஆசைப்பட்டுட்டீங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இவ்வளவு ஏழைன்னு தெரிஞ்சும் அவ உன்னை காதலிக்கிறா. அவ காதல் உண்மை. அவளுக்கு நான் உன்கிட்ட இருக்கிறது பிடிக்கல. இதுல என்ன நஷ்டம் இருக்கு சொல்லு? நான் எப்பவும் போல இங்கேயே இருக்கேன். நீ வந்துகிட்டு போய்கிட்டு இரு. ஆனா உங்களை விட்டுட்டு எப்படிமா? எனக்கு ஒன்னும் பரவாயில்லப்பா, நான் தைரியமா இருக்கிறேன். நீ முதல்ல கல்யாணத்துக்கு தயாராகு. என் பேச்ச கேட்கலனா அப்புறம் நான் உன் கூட பேச மாட்டேன் சொல்லிட்டேன் அப்படின்னு பையனோட வாய் அடைச்சு அவங்களுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சாங்க. பெரிய வீட்டுக்கு மாப்பிள்ளை ஆகிட்டான்னு சாவித்திரி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி பையனை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சுட்டாங்க. நாட்களும் போச்சு. கணேஷ் அடிக்கடி அவன் அம்மா கிட்ட வந்து அவங்க நல்லத அவன் பாத்துக்கிட்டான். இப்படியே கொஞ்ச நாள் ஆச்சு. ஒரு வாரமா பையன் வீட்டுக்கு வரவே இல்ல. சாவித்திரிக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஒரு வாரம் ஆகுது, ஆனா இன்னமும் அவன் இங்க வரவே இல்ல. அவனுக்கு என்னாச்சுன்னு புரியலையே. எனக்கு அவனை பார்க்கணும் போல இருக்கு. ஒரு முறை நான் அவங்க வீட்டுக்கிட்ட போய் பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு அங்கிருந்த மருமக கிட்ட அவங்க போனாங்க. வெளியே இருந்து பார்க்கும்போது மருமக வீடு ரொம்ப பெருசா இருந்துச்சு. வெளியே வெயில்ல நின்னுக்கிட்டு பையன் வீட்ல இருந்து வெளியே வருவானோன்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. எவ்வளவு நேரம் ஆனாலும் பையன் வெளியே வரவே இல்ல. அப்போ வெளியே வந்த ஸ்வப்னா சாவித்திரிய பார்த்து கோவமா அவங்க கிட்ட போய், ஏய், நீ எதுக்கு இங்க வந்திருக்க? உனக்கு அன்னைக்கே சொன்னல, மறுபடியும் எதுக்கு நாடகம் ஆடுற? அது இல்லம்மா, என்னோட பையனை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. ஒரு முறை அவனை பார்த்துட்டு போலான்னு வந்தம்மா. அவர் ஆபீஸ் வேலையா டெல்லிக்கு போயிருக்காரு. முதல்ல நீ இங்க இருந்து போயிடு. உன் கூட இப்படி பேசுறத பார்த்தா அப்புறம் என்னோட மானம்தான் போகும். உனக்கு பணம் தேவைப்பட்டா சொல்லு, நான் உன் மூஞ்சில வீசுறேன். மறுபடியும் இந்த பக்கம் வந்துடாத. பணம் எல்லாம் வேணாமா அப்படின்னு கண்ணீர் விட்டுக்கிட்டே அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்படியே சில மாதங்கள் ஆச்சு. ஒரு நாள் ஸ்வப்னா திடீர்னு வயிறு வலியோட கீழே விழுந்துட்டா. கணேஷ் ரொம்ப பயந்து போய், ஐயோ ஸ்வப்னா, என்னாச்சு? ஐயோ வயிறு வலிக்குதுங்க, இந்த வலியை என்னால தாங்க முடியல, என்ன சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்க அம்மா அப்படின்னு பயங்கரமா அழுதா. உடனே கணேஷ் அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனான். டாக்டர் செலன் பாட்டில் போட்டு வலிய குறைச்சிட்டாங்க. இது ரொம்ப சேட் நியூஸ். ஸ்வப்னாவுக்கு 2 கிட்னியுமே போயிடுச்சு. இமீடியட்டா அவங்களுக்கு ஒரு கிட்னியாவது மாத்தணும். யாராவது டோனர் இருந்தா கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். ரெண்டு பேரும் ரொம்ப பயந்துட்டாங்க. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லங்க, சீக்கிரமா கிட்னி கொடுக்கறவங்கள பாருங்க. நான் பாத்துக்கறேன், நீ பயப்படாத, நான் இப்ப போயிட்டு வரேன் அப்படின்னு கிட்னிக்காக அவன் தெரிஞ்சான். இப்படியே 3 மாசம் ஆகிடுச்சு. கிட்னி கொடுக்கறதுக்கு யாருமே முன் வரல. ஸ்வப்னா, யாருமே முன் வரல, எனக்கு என்ன செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கும்போது அங்க சாவித்ரி வந்தாங்க. பயப்படாதம்மா, உனக்கு என்னோட கிட்னியை கொடுத்து நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னாங்க. ரெண்டு பேருமே சாவித்ரிய பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. அம்மா, நீங்க கொடுத்துட்டா அப்புறம் உங்க நிலைமை என்ன? நான் டாக்டர் கிட்ட இப்போ பேசிட்டு தான் இங்க வரேன். ஒரு கிட்னியை கொடுக்கறதுனால பெரிய ஆபத்து எதுவும் இல்லையா. ஒருவேளை எதனா ஆபத்து வந்தாலும் பரவாயில்லப்பா, நீங்க சந்தோஷமா இருக்கணும். எனக்கு வேற எப்படியோ வயசாகிடுச்சு, நீங்க எதுவும் யோசிக்காதீங்க அப்படின்னு அங்கிருந்து போய் டாக்டர் கிட்ட பேசினாங்க. டாக்டர் ஆபரேஷன் செஞ்சு அத்தையோட கிட்னிய மருமகளுக்கு கொடுத்தாங்க. 2 நாட்கள் ஆச்சு. ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் குணமாயிடுச்சு. மருமக அத்தை கிட்ட போய் அவங்க கால்லயே விழுந்தா. அத்தை, என்ன மன்னிச்சிருங்க, நான் எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சிருக்கேன்னு நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு அத்தை. நீங்க எனக்கு உயிர் கொடுத்த என்னோட தாய்க்கு சமம். இனிமே நீங்க எங்க கூட தான் இருக்கணும் அப்படின்னு அழுதா. சாவித்ரி மருமகளை கட்டி அணைச்சுக்கிட்டு சமாதானப்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா அத்தைய அவங்க கூடவே கூட்டிட்டு போய் அம்மாவை விட அத்தைய நல்லா பாத்துக்கிட்டா. பையனும் மருமகளும் கண்ணெதிர்க்கவே இருக்கிறத பார்த்து சாவித்ரி ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க.